அகில இந்திய திருவள்ளுவர் மாணவர் இளைஞர் இயக்கத்தின் சார்பாக குரல் வணக்கம். பிணியின்மை, செல்வம், விளைவின்பம், ஏமம் அணியென்ப நாட்டிற்கு இவ்வைந்து என்று சொல்லுவார் வள்ளுவர். இந்தியாவை பிணி இல்லாத, நோய் இல்லாத நாடாக இந்த மூன்றாவது உலகப் போர் என்று எல்லோரும் அஞ்சக்கூடிய இந்த கொரோனா நோய் தொற்றிலிருந்து காப்பாற்றுவதற்காக மருத்துவர்களும் செவிலியர்களும் மருத்துவத்துறையினரும் துப்புரவு காவலர்கள் என்று நாம் எல்லாரும் போற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களும் உள்ளாட்சி அமைப்புகளை சேர்ந்தவர்களும் காவல்துறையினரும் ஊடக நண்பர்களும் மிகப்பெரிய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அருமையான முறையிலே இந்த நோய் தொற்று பரவாமல் தடுப்பதற்காக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மத்திய அரசிலும் மாநில அரசிலும் எடுத்து வருகிறார்கள். குடிமக்கள் என்ற முறையிலே நாம் ஒவ்வொருவரும் அரசு நமக்கு என்ன வழிகாட்டுதல் நெறிமுறைகளை சொல்லுகிறதோ, நமக்கு என்ன சட்ட திட்டங்களை இந்த நேரத்திலே இயற்றுகிறதோ அதை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று திருவள்ளுவர் மாணவர் இளைஞர் இயக்கத்தின் சார்பாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நாடெங்கிலும் உள்ள திருக்குறள் மன்றங்களைச் சேர்ந்த அன்பு தம்பிகளும் தங்கைகளும் இளைஞர்களும் நம்மால் முடிந்த அளவிற்கு சாலையோரம் வசிக்கக்கூடிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள், உணவின்றி தவிப்பவர்களுக்கு அரசின் ஒப்புதலோடு அரசு என்ன மாதிரியான வழிகாட்டுதல்களை கொடுக்கிறதோ அந்த வழியை பின்பற்றி நம்மால் இயன்ற அத்தனை உதவிகளையும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அரசு சொல்லுகிறபடி நாம் அனைவரும் வீட்டிலேயே இருப்போம், வெளியில் வர வேண்டாம். நோய் தொற்று நம்மால் பரவாமல் தடுப்போம். நோய் தொற்று நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வராமல் காத்துக்கொள்வோம். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.